Hi friends, இன்றைக்கி தட்டைப்பயிறு கத்திரிக்காய் கருவாட்டு குழம்பு தான் செய்ய போகிறேன். இது என்னோடய அம்மாவோட ரெசிபி. ஸோ அவங்க இது போல் தான் செய்வாங்க. இது மாதிரி குழம்பு வச்சாங்கன்னா எங்கள் வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கடுகு நல்லா பொரிய விட்டுடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் இந்த அளவு நல்லா வதங்கி வந்ததும் இதில் ரெண்டு தக்காளியை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. தக்காளி தக்காளி சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. தக்காளி ஓரளவு வெந்ததும் இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. ஸோ தக்காளி வந்து நமக்கு நல்லா வே வதங்கணும். ஸோ இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு சேர்த்தோம் அப்படின்னா சீக்கிரமாக வெங்காயம் தக்காளி நமக்கு வெந்து வந்துடும். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நமக்கு இந்த அளவு வதங்கி வரணும். இதில் கத்திரிக்காய் வந்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு முந்நூறு கிராம் எடுத்துகிட்டு கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. கத்திரிக்காய் அந்த வெங்காயம் தக்காளியோடு நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். கத்திரிக்காய் நல்லா வதங்கினதும் இதில் கத்திரிக்காய் வேகிறதுக்காக ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் அப்படியே வேக வச்சுக்கோங்க. மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க, வேகட்டும். அடுத்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு கை அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் மிளகு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கருவேப்பிலை கொத்தமல்லி ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புளி, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து கத்திரிக்காய் நல்லா வெந்துடுச்சு. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. நம்ம த சேர்த்த தண்ணியில் நல்லா வற்றி வந்துடுச்சு. ஸோ இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதையும் இந்த கத்திரிக்காயோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு அதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே ஒரு கப் தட்டைப்பயிறு எடுத்து அதை வந்து ஒரு ரெண்டு டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் வச்சு நாலஞ்சு விசில் விட்டுக்கோங்க. ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு அஞ்சு விசில் விட்டோன்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும்.
தட்டைப்பயிறு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து இந்த கத்திரிக்காயோடு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. இப்போ மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசம்லாம் போயிட்டு நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். ஸோ அது வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுடுங்க. நமக்கு தட்டைப்பயிறு, கத்திரிக்காய் இது எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு நெத்திலி கருவாடு எடுத்திருக்கேன். அந்த தலையெல்லாம் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. கருவாடு சீக்கிரமாகவே நமக்கு வெந்துடும். ஸோ ஹை ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க விட்டுக்கோங்க. கருவாடு சூப்பராக வெந்திருக்கும். இப்போ வந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம குழம்ப ஒரு டைம் கலந்து விட்டுக்கலாம். கருவாடெல்லாம் சூப்பராக வெந்து வந்திருக்கு. ஸோ கலந்து விட்டுட்டு இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா நமக்கு சூப்பரான தட்டைப்பயிறு கத்திரிக்காய் கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிரும். ஸோ இந்த குழம்பு வச்சுட்டா எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ இது போல் தான் என்னோடய அம்மா வந்து செய்வாங்க. ஸோ இன்றைக்கி நானும் அதே போல் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.